ஏன் ஏன் நிலா, நீங்கள் உங்களைத்தான் கேட்குறீங்கன்னு எங்களை கேட்டால் உங்களுக்கு எப்படி தெரியும்? ஐயோ கழுவி ஊத்துறீங்க ஆரம்பிச்சிட்டிங்களா? அன்பு அப்படி சொல்லிட்டு அழுகுறாங்க. அழுகுறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பாட்டு சமர்ப்பணம். அன்பு நான் பச்சை புள்ள அப்படி சொல்லிட்டு ஓடுறாங்க. கோல்டு கோல்டு ப்ரோ வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க சிவம். அட கமெண்ட் படிமா. ஆமாங்க வந்து குவியுது கமெண்ட். சிவம் அவங்கள பற்றி தெரியாமல் மெசேஜ் போடாதீங்க, அப்புறம் என்னத்தான் வீட்டுக்கு வந்து வெளுத்துட்டு போவாங்க டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க கோல்டு. நாட்டுக்கே என்னது, நாட்டுக்கே டார்கெட் கோல்டு தான் சிஸ்டர், ரேட் ஓவராக கூடிக்கிட்டே போகுது. ஆமாம் ஆமாம், என்ன பண்ணலாம் சொல்லுங்கள். பேசாமல் இந்த கோல்டை தூக்கிடுவோமா? கோல்டை தூக்கிடலாம். என்ன பச்சை புள்ளையா நம்பிட்டேன் அப்படின்றாங்க. என்ன பச்சை புள்ளையா நம்பிட்டேன் அப்படின்றாங்க வனிதா சிஸ்டர். கோல்டு கூறு போட்டு வித்துருவோம். ஆமாம் கரெக்டு கரெக்டு. கோல்டு மேலே எல்லாரும் ஒரு கண்ணை வச்சுக்கோங்க, கடத்திடுவோம் சரியா? My testing over over over. எங்கள் ஊர் கறிக்கடை பாய் கிட்ட சொல்லி வைக்கிறேன். ஓகே ஓகே அன்பு ரொம்ப நன்றி. என்னது இருங்க, கோல்டு ஏதோ கமெண்ட் போட்டிருக்காப்ப. அன்பு ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி நம்புனதுக்கு அப்படின்னு சொல்றாங்க கோல்டு. எதுக்கு ரொம்ப நன்றி? அன்பு என்ன சாப்பிட்டீங்க அப்படி கேட்குறாங்க. சரிதா புள்ள சரிதா புள்ள எங்க புள்ள போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க சிவம். கறிக்கடை பாய் வேண்டாம், உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. தென்றலை போல நடப்போம். அவருக்குத்தான் தெரியணும், அவருக்கு தான் கோல்டு வேல்யூ தெரியாது, நம்மை அவரையும் ஏமாத்திடலாம் அப்படி சொல்றாங்க. கோல்டு இட்லி குருமா அப்படி சொல்றாங்க. ஏமாத்தலாம் ஏமாத்தலாம், ஒரு முடிவோடு தான் வந்திருக்கிறீங்க.
ஓகே, இன்னைக்கு என் பொண்ணு உப்புமா பண்ணி கொடுத்தா. அப்படியா? சூப்பர் சூப்பர் கோல்டு, செம செம, அருமை அருமை. ஓகே அப்படின்றாங்க வனிதா சிஸ்டர். சரி, நானும் போகிறேன், பாய் அப்படின்னு சொல்றாங்க சிவம். வாங்க மகேந்திரன் தம்பி. சேர நாட்டு வாழ்க்கையில் வரும் தடைகள் அனைத்தையும் முடிவாக எண்ணாமல் தடைகளுக்கான தீர்வை தேடினாலே போதும், அதுவே வெற்றிக்கான சிறந்த ஆரம்பமாகும். Correct correct. இனிய இரவு வணக்கம் மகேந்திரன் தம்பி. நலமா இருக்கிறீங்களா? அப்பா எப்படி இருக்காங்க? அம்மா எப்படி இருக்காங்க? வீட்டில் அனைவரும் நலமா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீட்டுக்கு போயிட்டீங்களா? ஹாய் மகேந்திரன் அப்படின்னு சொல்கிறாங்க வனிதா சிஸ்டர். 31,000 கனவுகளை ஒருங்கிணைத்து 31,000 விருப்ப பதிவு செய்துவிட்டேன். நன்றி மகேந்திரன் தம்பி. சாப்பிட்டீங்களா? வீட்டுக்கு போயிட்டீங்களா? அப்படி சொல்லுங்க. வணக்கம் மைந்தன் தம்பி, சாப்பிட்டீங்களா? நலமா? அப்பா நலமா அப்படி கேட்குறாங்க.